ஸ்டாண்டர்ட்.
நான் தான் காமராஜர். நான் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் நாள் விருதுநகரில் பிறந்தேன். எனது தந்தை பெயர் குமாரசாமி நாடார். எனது தாய் பெயர் சிவகாமி அம்மையார். எனது இயற்பெயர் காமாட்சி. எனது தாய் செல்லமாக ராஜா ராஜா என்று அழைப்பார். அதுவே காலப்போக்கில் காமராஜர் என்று மாறிவிட்டது. எனது 6வது வயதிலேயே எனது தந்தை இறந்துவிட்டார். அதன் பிறகு தாய்மாமா கருப்பையா என்னை வளர்த்தார். தாய்மாமா நடத்திய துணிக்கடையில் பணியாற்றினேன். அங்கு செய்தித்தாள் படிக்கும் பழக்கம் ஏற்பட்டது. விடுதலை இயக்க கூட்டத்திற்கு சென்றேன். எனது 18வது வயதிலேயே அரசியல் சேர விருப்பம் வந்தது. நான் காங்கிரஸில் சேர்ந்தேன். எனது பாட்டி இறந்ததால் எனது தோளில் துண்டு போட்டு விட்டார்கள். அன்று முதல் தினமும் நான் துண்டு போடுவேன். 1954ஆம் ஆண்டு எனக்கு முதலமைச்சர் பதவி கிடைத்தது. மூடப்பட்டுள்ள 6000 பள்ளிகளை திறந்து வைத்தேன். 17,000 புது பள்ளிகளை திறந்து வைத்தேன். ஒரு நாள் நான் 4 சக்கர வண்டியில் செல்லும் போது ஒரு சிறுவன் மாடு மேய்த்து கொண்டிருந்தான். அவனிடம் கேட்டேன், நீ ஏன் பள்ளிக்கு போகவில்லையா? அவன் சொன்னான், நான் பள்ளிக்கு போனால் எனக்கு சாப்பாடு கிடைக்காது. உடனே எனது மனசு பதறிவிட்டது. நான் ஒரு சட்டம் போட்டேன். அனைத்து அரசு பள்ளிகளில் உள்ள குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டம், இலவச சீருடை திட்டம் அமைத்தேன். என்னை மக்கள் படிக்காத மேதை, கர்ம வீரர் என்று அன்போடு அழைப்பார்கள். நன்றி.
அனைவரும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
மற்றொரு காமராஜர் நம் நேரடியே நம்.